அனைவருக்கும் வணக்கம். இன்று ஓசூர் ஓசூரில் மரியாதைக்குரிய திரு வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய கர்ணா அவங்களுடைய வீடு குரூப் பேசும் வீட்டு குரூப் பேச வந்து பார்க்கும்போது தெரியுது, இது வீடு மாதிரி ஒரு கட்சி ஆபீஸ் மாதிரி இருக்கு. ஆஹ் வீடு கட்சியா கட்சியா கோயில் நினைக்கிறது யாருன்னா அது bjp காரன் தான். அதுக்கு உதாரணம் தான் இன்னைக்கு ஆஹ் வீடு திருப்பதியில வந்திருக்கோம். அந்த மாதிரி வர்த்தக அணியோட மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய திரு ஆஹ் சக்தி, ஆஹ் இந்த மண்டல தலைவர் மரியாதைக்குரிய திரு கோபி அவர்கள், அவருடைய தலைமையில தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறோம். அந்த மாதிரி ஸ்ரீனிவாசன்ஜி ஸ்ரீனிவாசன்ஜி எங்க முன்னாள் மாவட்ட பொருளாளர் மரியாதைக்குரிய சீனியர் ஸ்ரீனிவாசன்ஜி நம்ம கூட இன்னைக்கு இருக்காங்க. அதே மாதிரி ஆன்மீக பிரிவுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய திரு ஆஹ், நாகராஜ்ஜி நம்ம கூட இருக்காங்க. அப்புறம் தீட்சித் ஆனந்த் தீட்சித் ஜி, ஆஹ், ஜியோடைய வளர்ச்சியில முக்கியமான பங்கு ஆஹ், ஜி இருக்கு. ஸோ அவருக்கும் கட்சி சார்பில் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ஆஹ், ரமேஷ் ஜி, ஆஹ், பக்கத்து மண்டலுடைய மண்டல தலைவர் மரியாதைக்குரிய ரமேஷ் நம்மோட இருக்காங்க இன்னைக்கு. ஆஹ், இந்த மாதிரி இளைஞரணி மாவட்ட துணைத் தலைவர் மரியாதைக்குரிய திரு ஆஹ், அருணாச்சலம்ஜி நம்மோட இருக்காங்க. ஸோ இங்க வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே பாருங்க, ஆஹ், இதுதான் கதவு. ம்? இந்த கதவு எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. இது கட்சி ஆபீஸ் கிடையாது, இது ஒரு வீடு இல்ல ஒரு கடை. ஸோ இந்த மாதிரி இந்த கட்சியை நேசிக்கிறாங்க, கட்சியை சுவாசிக்கிறாங்க, இந்த கட்சி தான் பேசணும்னு சொல்லி நிறைய பேர் வாழ்றாங்க. அதுல ஒரு முக்கியமானவர் தான் நம்ம வர்த்தக மாவட்ட செயலாளர். ஆஹ் உள்ள வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ம். ஒரு மாவட்ட தலைவரா நான் எதிர்பார்க்கிறது அஹ் இந்த இந்த மாதிரி கட்சியை நேசிக்கணும், சுவாசிக்கணும். ஸோ அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம்ல கலந்து கொண்டது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி நம்ம மோடிஜி மோடிஜி மோடிஜியோட அம்மா அவங்க இந்த போட்டோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால தான் நான் இது போட்டிருக்கேன்னு சொல்லி கருணாஜி சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம் ஜி. உம். இந்த மாதிரி எல்லாருமே நம்ம கட்சியை, கொள்கையை, நம்ம தேச தர்மத்தை எல்லாரும் சேர்ந்து இன்னும் மக்கள் மத்தியில் நல்லா எடுத்துட்டு போகணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்!